ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, கிருத்திகை ரோகிணி மிருக சீரிடம் நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண சுரோபத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் கூட இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணும்ன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க.
இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படின்றது கிடைக்கிறதுனால இந்த வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குமே கிடைக்காது, குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிகளுக்கு மட்டும் கிடைக்க போகுது. அந்த நான்கு ராசியில முதலாவது இருக்கிறது பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ஆகிய நீங்களா தான் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீரபத்திர ராஜயோகம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் சரி, இருபத்தைந்து காலகட்டங்களிலும் சரி, உங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டது, ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுக்கும் உள்ள நீங்க அதை நிச்சயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகுகேது பயிற்சி என ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுமையா கிடைக்க போறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. அதாவது பாருங்க, சனி பகவான் கும்பராசி வீட்டில இருந்து மீன ராசிக்கு போய் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அங்க போய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் மூலமாக இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார். அதாவது பாருங்க, நல்லது மட்டுமே சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கப்படுது. உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இத்தனை நாட்களாக கிடைக்காமல் இருந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுமையாக கிடைக்க போகுது. இதனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துல குருவுடைய வக்ர பயிற்சி அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியானது அதன் பிறகே வந்து தொடர்ந்து நடக்க போகுது. அந்த ராகுகேது பயிற்சி வந்ததுமே போது நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா ஐயையோ ராகுகேது பயிற்சி அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது அப்படின்னு ஒரு பயத்தோடய பாக்குறீங்க. ராகுகேது பகவான் மூலமாக கடந்த காலகட்டங்கள்ல இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்ன நோயினே தெரியாது, ஆனா ஹாஸ்பிட்டல் போவீங்க, ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகிட்டே இருந்திருக்கும். அதை ஸ்கேனு அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேனு பண்ணுவீங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரத்த சோகை இந்த மாதிரி பிரச்சனை, டிபி இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து குணமாக இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பயிற்சியோட பலன்கள் கிடைக்கிறதுனால விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க, எம்பிஏ முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க, பிஇ முடிச்சிருப்பீங்க, பிகாம் முடிச்சிருப்பீங்க. முடிச்சு என்ன சாமி பண்றது, நாங்களும் ஏதோ ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ இருபதாயிரம் சம்பளத்துக்கோ அப்படியே போய்கிட்டு இருக்கோம், என் வாழ்க்கையே அப்படின்னு தினம் தினம் நடிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க.
ஆனா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் சாமி, அஞ்சு வருஷமா கேஸ் போகுது, பத்து வருஷமா கேஸ் போகுது, பதினஞ்சு வருஷமா கேஸ் போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா இன்னும் முடிஞ்ச பாடியிலே வாய்தா மேல வாய்தா தான் போய்கிட்டு இருக்கு. தீர்ப்பு எப்பதான் வரும்னு தெரியல, நாங்க லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்றீங்க. வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்க. மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல தொல்லையும் குடைச்சலும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்ல உங்க கூடயோ கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்க நல்ல ஒரு பொசிஷனான ஹையர் போஸ்டிங் போயிருப்பாங்க. சம்பளமும் அதிகமா வாங்குவாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இந்நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே உங்க வாழ்க்கையில் நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படின்றது பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படின்றது எளிமையா அடைஞ்சிருது.
ஆனா ரிஷபராசி ஆண்கள் தான் பாவம். இரண்டாவது ரிஷபராசியில பிறந்த வேற ஏதாவது ராசியில பிறந்தா கூட இந்நேரம் திருமணமாவது அடைஞ்சிருக்குமே, நம்ம கூட இருக்கிற எல்லோருமே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசாகுது, இன்னுமே திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்தே வைக்க முடியலையே, தள்ளாடிக்கிட்டு இருக்குமே, அடிச்சு புடிச்சு நிச்சயத்த வரைக்கும் அப்படி கொண்டு போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுக்க விடுறதுக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பாருங்க, சுத்த ஜாதகமா இருக்குது, ஆகதி ஜாதகமா இருக்குது, செவ்வாய் ஜாதகமா இருக்கிறதுனால திருமண தடை அப்படின்றது ரிஷபராசி ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய புது வருடத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை சுமையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அப்புறம் என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு இதற்காகவே நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காதல்ல அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரர்களாகி நீங்களா தான் இருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க காதல்ல கண்டிப்பாக நூறு சதவீத வெற்றியை தரக்கூடிய ராசி அப்படின்னு அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரராகி நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே பாத்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் இருவரும் நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரர்களும் குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாகவே உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனிலுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக கடந்த இரண்டு வருடத்தை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொழில் முன்னேற்றம் அப்படின்றது சற்று அதிகமாகவே இருக்க போகுது. புதிய உறவுகள் இல்லாம உங்களை தானாகவே தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வருங்கால மனைவியாக இருக்கலாம், இல்ல புதிய காதலியாக இருக்கலாம், அல்ல புதிய நண்பராக இருக்கலாம், அல்லது தொழில பார்ட்னராக இருக்கலாம். புதிய நபர்கள் உங்கள் வீடு தேடி வர்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையே அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்பட போகிறது.